அரசு ஊழியர்களுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட், காத்திருக்கும் பெரிய பரிசு, டிஏ எவ்வளவு அதிகரிக்கும்? எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழ துவங்கியுள்ளது. இது குறித்து தேசிய கவுன்சில் கேபினட் செயலர் ராஜீவ் கௌபாவுக்கு கடிதம் எழுதி எட்டாவது சம்பள கமிஷன் அமைப்பதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. தேசிய கவுன்சிலின் கோபால் மிஸ்ரா கூறுகையில், கோவிட்-19க்கு பிந்தைய பணவீக்கம் கோவிட்டுக்கு முந்தைய பணவீக்கத்தை விட அதிகமாக உள்ளது. 2016 முதல் 23 வரை அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பொருட்களின் சில்லறை விலையை ஒப்பிட்டு பார்த்தால் அவை 80%க்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. ஜூலை 1, 2023 நிலவரப்படி எங்களுக்கு 46% அகவிலைப்படி மட்டுமே வழங்கப்பட்டது. எனவே உண்மையான விலை உயர்வுக்கும் ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் டிஏவுக்கும் வித்தியாசம் உள்ளது. மேலும் 2015இல் இருந்து 2023ஆம் ஆண்டு வரை மத்திய அரசின் வருவாய் இரு மடங்காக உயர்ந்துள்ளது. இது வருவாய் வசூலில் பெரிய அதிகரிப்பை காட்டுகிறது. எனவே 2016ஆம் ஆண்டை விட மத்திய அரசு கூடுதல் பணம் செலுத்தும் திறன் பெற்றுள்ளது. ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் அரசாங்கத்தால் சம்பள கமிஷன் அமைக்கப்படுகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த ஆணையம் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள அமைப்பு, அலவன்ஸ் மற்றும் சலுகைகளை மதிப்பாய்வு செய்கிறது. பணவீக்கம் போன்ற வெளிப்புற காரணிகளை மனதில் கொண்டு சம்பளம், கொடுப்பனவுகள் அல்லது சலுகைகளில் தேவையான மாற்றங்களை இது முன்மொழிகிறது. 28 பிப்ரவரி 2014 அன்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஏழாவது ஊதிய குழுவை அமைத்தார். இந்த ஊதிய குழு தனது அறிக்கையை 19 நவம்பர் 2015 அன்று அரசிடம் சமர்ப்பித்து, இதற்கு பிறகு ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2016 முதல் அமல்படுத்தப்பட்டன. எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கு அரசு ஒப்புதல் அளித்தால் அது ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும். இந்த ஊதிய குழு அறிக்கையை தயாரிக்க சுமார் 1.5 ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் அரசு அமைக்கும் அறிவிப்பை இதுவரை வெளியிடவில்லை. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின்படி மத்திய ஊழியர்களின் டிஏ 50% என்பதை உங்களுக்கு சொல்கிறோம். ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான அரையாண்டில் இது மீண்டும் ஒருமுறை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.